ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் மனதார வாழ்த்துக்கள். நீங்கள் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோடு இருக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட மனசார வேண்டிக்கிறேன். ரொம்ப நாள் வரைக்கும் நம்ம சேனலில் வீடியோஸே போடல. பழைய வீடியோ, சமையல் வீடியோஸ் தான் ஒன்று ரெண்டு ஷேர் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுவுமே அந்த அளவுக்கு வியூஸ் வந்து ரீச் ஆகலை. ஹெல்த் இஷ்யூ காரணமாக தான் வீடியோஸ் வந்து சரி வர போட முடியல. அதுவும் இல்லாமல் நம்ம சேனலில் வந்து வியூஸ் ரொம்பவே கம்மியாயிடுச்சு. முன்ன மாதிரி யாரும் சமையல் வீடியோஸ்க்கெல்லாம் வந்து அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லைன்னு தான் சொல்லணும். ஆல்ரெடி யூடியூப்பில் வந்து ரொம்ப பிரபலமாக இருக்கிறவங்களோட வீடியோஸ் தான் நல்லா வியூஸ் போயிட்டுருக்குது. அதனாலேயே பார்த்திங்கன்னா வீடியோஸ் போடுறதுக்கே கொஞ்சம் மனசு வராமல் ரொம்பவே டல்லாகிடுச்சு. அதாவது நம்ம ஏதோ ஒரு வருமானம் எதிர்பார்த்து தான் நம்ம வீடியோஸ் போடுறோம். அது மக்களுக்கு பிடிச்சதாக இருக்கணும். சமையல் வீடியோஸ் வந்து நிறைய எல்லாருமே போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலே பாதி சமையல் வீடியோஸ்க்கெல்லாம் அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லை. ஆனால் மற்ற வேறு எந்த மாதிரி வீடியோஸ் போடுறதுன்னு எனக்கு எந்த ஐடியாவுமே இல்லை. அதனாலே பாதி பார்த்திங்கன்னா கொஞ்சம் யூடியூப் வந்து ரன் பண்ணணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஒரு கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு. நல்ல வியூஸ் போயிட்டுருந்த வீடியோஸ் எல்லாம் வந்து அப்படியே கம்மியாயிடுச்சு. கிட்டத்தட்ட 1910 பேர்கிட்ட நமக்கு சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. ஆனாலும் வியூஸ் பார்த்திங்கன்னா 50, 30 இப்படி தான் போயிட்டுருக்குது. அதனாலே பாதி சேனல் வந்து ரன் பண்ணணுமா வேண்டாமான்னு ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. அப்போ அவங்களும் வந்து லாங் வீடியோ பார்க்குறக்கு அவங்களுக்கு இஷ்டம் இல்லாமல் போயிருக்கலாம். இன்னொன்று, நம்ம வந்து இப்போ ஒரு நம்ம இந்த சேனல் வந்து இப்போ ஒரு 3 வருஷமாக ரன் பண்ணிகிட்ருக்குறோம். இன்னும் மானிட்டைசேஷன் ஆகலை. அதாவது ஆக போகிற டைமில் கரெக்டாக ஒரு 3900 வாட்ச் ஹவர்ஸ் வந்திருக்கிற டைமில் எனக்கு 365 நாள் ஆயிடுச்சு. ஒன் வீக்கில் பார்த்திங்கன்னா அப்படியே 1500 வாட்ச் ஹவர்ஸ் வந்து கம்மியாயிடுச்சு. இப்போ இன்னமுமே பார்த்திங்கன்னா வியூஸ் போகாதனால நமக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸ் அப்படியே குறைஞ்சிட்டே தான் வருது. இப்போ பார்த்திங்கன்னா 2000 வாட்ச் ஹவர்ஸ் தான் இருக்குது. அப்போ நம்ம ஒரு வருட உழைப்பு வந்து போயிடுச்சு இல்லையா? அதனால நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா ஒரு உற்சாகம் இல்லாமல் போயிடுச்சு.
இன்னொன்று, யூடியூப்பில் வந்து மற்றவங்கள மாதிரி எனக்கு எல்லாத்தையும் ஷேர் பண்ணுறதுக்கு தெரியல. எனக்கு அந்த மாதிரி பிடிக்கவும் இல்லைங்க. ஃபேமிலி மேட்ரெல்லாம் நம்ம அப்படியே அழுகிற மாதிரியோ இல்லை எமோஷ்னல் ஆகிற மாதிரியோ இல்லை அப்படியே ஆச்சரியப்படுற மாதிரியெல்லாம் வீடியோஸ் எனக்கு போடுறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை. எனக்கு தெரிஞ்சது சமையல். அந்த சமையல் வீடியோவை நம்ம எவ்வளோ டேஸ்டியாக நம்ம குழந்தைங்களுக்கும் சரி, ஹஸ்பண்டுக்கும் சரி, வீட்டில் மாமியார், மாமனார், அம்மா, அப்பா இவங்களுக்கெல்லாம் எவ்வளோ சூப்பராக ஆரோக்கியமாக சமைச்சு கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் எனக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த அளவுக்கு சுத்தமாக வியூஸே இல்லை. இப்போது இந்த ஜூலை மந்த்லலாம் பார்த்திங்கன்னா வியூஸ் சுத்தமாக இல்லை. டெய்லியுமே பார்த்திங்கன்னா டெய்லி ஒரு 10 வியூஸு, 5 வியூஸு இப்படி தான் போயிட்டுருக்குது. அதனாலே பாதி வீடியோஸ் போடுறதுக்கெலாம் ரொம்பவே பிடித்தம் இல்லாமல் போயிடுச்சு. பார்க்கலாம், இப்போது பேசி வீடியோ போட்டிருக்கிறேன். இதுவுமே இந்த வீடியோவுமே எத்தனை வியூஸ் போகும்னு தெரில. பார்க்கலாங்க. தொடர்ந்து வீடியோஸ் போடணும்னு நினைக்கிறேன். ஆனால் எந்த அளவுக்கு மனசு வந்து சரி ஓகே அப்படின்னு ஈஸியாக எடுத்துகிட்டு வீடியோஸை ஷேர் பண்ணுவேன்னு எனக்கே தெரியலைங்க. ஏன்னா நமக்கு கொஞ்சம் வியூஸ் போகும்போது நமக்கு மனசு உற்சாகமாக இருக்கும். கண்டென்ட் வந்து இன்னும் வேறு எந்த மாதிரி கண்டென்ட்டெல்லாம் போடலாங்கிறத யோசிக்கிறேன். யோசித்து உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். சமையல் வீடியோஸ் உங்களோட சமையல் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க தயவு செஞ்சு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தது இல்லை எனக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களோட ஆதரவு கொடுங்க. மீண்டும் முடிஞ்சால் அடுத்த ஒரு ரெசிபி வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.